ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Marketing. இன்னைக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேலம் மற்றும் ஏற்காடுலாம் போகிற வீடியோ கண்டினியூஸாக வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலங்க. சேலம் அயோத்தியப்பட்டினம், சேலம் அயோத்தியப்பட்டினம் ராமர் கோயிலுக்கு அப்படியே நேர் பேக் சைடுங்க. இதுக்கு டோட்டலாக ரெண்டு வழி இருக்குது. அதில் ஒரு வழி பார்த்தீங்கன்னா அயோத்தியப்பட்டினம் இந்தியன் பேங்க் வழியாகவும் வரலாம், அயோத்தியப்பட்டினம் ராமர் கோயில் வழியாகவும் வரலாம். ரெண்டு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் property. ஏன் நான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறேன்னா, இப்போ தாங்க லேஅவுட் போட்ட புது லேஅவுட் கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஃப்ளாட் இருக்குது. அது ஒரு 10-15 ஃப்ளாட் புக் ஆயிடுச்சு. ஃபிக்ஸேஷன் முடிஞ்சிங்க. நீங்கள் நாளைக்கே பணம் அட்வான்ஸ் பண்ணிட்டு கிரைத்து போகலாம். 90% லோன் எலிஜிபிலிட்டிக்கு டிடிசிபி பண்ணுறேரா. பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம இப்போ சம்பாதிச்ச சொத்தை வாங்கி வைக்கிறோம்னா வடக்கு கிழக்கு கார்னரில் வாஸ்து பார்த்து வாங்கணும்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நமக்கு பிடிச்ச ஃப்ளாட் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை நம்ம பின்னாடி போனோம்னா நம்ம இருக்கிற ஃப்ளாட்டை தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம். பட் நீங்கள் ஃபஸ்ட்டே சூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த ஃப்ளாட்டில் எக்கச்சக்கமான கார்னர் ஃப்ளாட், மற்ற ஃப்ளாட் எல்லாமே வேக்கன்ட் இருக்குது. ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் ஃப்ரீ சைட் விசிட் பார்த்துட்டு இருக்கோம். உங்களோட டிடிசிபி ஃப்ளாட்டில் என்னென்ன இருக்கணுமோ எல்லாமே இருக்குது. Thank you, நன்றி, வணக்கம்.